தமிழக அரசை கண்டித்து வருவாய்த்துறை ஊழியர்கள் இரவு பகலாக தொடர் காத்திருப்பு போராட்டம் மற்றும் வேலை நிறுத்தம். பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து தர்ணா போராட்டம் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே துவங்கியது. திமுக தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தபடி பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு தொகை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வேலை நிறுத்தம் மற்றும் தர்ணா போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் கோரிக்கைகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் இரவு பகலாக காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்று அறிவித்திருந்தனர். அதன்படி மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே நூற்றுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தை துவங்கினர். மூன்று நாட்கள் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என்றும் அதற்கும் தமிழக அரசு செவிசாய்க்காதவில்லை என்றால் ஏழாம் தேதி முதல் சென்னை வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் பணிகளை முற்றிலுமாக புறக்கணிப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.